கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினத்துக்கான தேவனுடைய வார்த்தையானது ஆதியாகமம் 31ஆம் அதிகாரத்திலே 42ல் கடைசியில் வாசிக்கும் பொழுது, தேவன் என் சிறுமையும் என் கையின் பிரயாசத்தையும் பார்த்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். யாக்கோபு சொல்லுகிற மாமாவை பார்த்து லாபானிடத்தில் சொல்லுகிற ஒரு காரியம், அதாவது தேவன் என்னுடைய சிறுமையும் என்னுடைய பிரயாசத்தையும் பார்த்து என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். அந்த மேலே வாசிக்கும் பொழுது, என் பிதாவின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் பயபக்திக்குரியவரும் என்னோடு இராமல் போனால் இப்பொழுது என்னை வெறுமையாய் அனுப்பிவிட்டிருப்பீர் என்று சொல்லி லாபானை பார்த்து சொல்லுகிறான். தேவன் என் பிரயாசத்தை பார்த்தார். நான் உம்மிடத்தில் 20 வருடங்கள் உம்மோடு கூட இருந்து நான் வேலை பார்த்தேன். நான் பகலில வெயிலும் இரவில குளிரும் இந்த நாட்களிலே, அதாவது நித்திரை என் கண்களுக்கு தூரமாக இருந்தது என்று சொல்லி மேலே வாசிக்கிறோம். இப்படியாக நான் பாடுபட்டேன். ஆனால் நீர் என்னை வெறுமையாய் அனுப்புவதற்கு என்னை வெறுமையாய் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி நினைத்தீர் என்று சொல்லி யாக்கோபு லாபானை பார்த்து சொல்லுகிறான். ஆண்டவர் தாமே நாட்களில, அதாவது தேவன் யாக்கோபுனுடைய பிரயாசத்தை கர்த்தர் பார்த்தார். யாக்கோபுடைய சிறுமையை கர்த்தர் பார்த்தார். அவன் எந்த அளவுக்கு அவன் 20 வருஷம் பிரயாசப்பட்டான் என்பதை தேவன் ஒருவரே பார்த்தார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆனால் லாபான் அவனை வெறுமையாய் அனுப்ப வேண்டும் என்று சொல்லி எண்ணினான். அவனை வெறுமையாக்கணும், வெறுமையாக்கப்படணும்னு சொல்லி நினைச்சான். ஆனால் தேவன் யாக்கோபோடு கூட இருந்து அவனுடைய வெறுமைகளை நிறைவாய் மாற்றினார். லாபானிடத்துல இருந்ததை தேவன் எடுத்து யாக்கோபுக்கு கர்த்தர் கொடுத்தார். காரணம் என்ன? யாக்கோபுனுடைய பிரயாசத்தை கர்த்தர் பார்த்தார். யாக்கோபுனுடைய சிறுமையை கர்த்தர் பார்த்தார். இந்த நாட்களில ஆண்டவர் உங்களுடைய பிரயாசத்தை, உங்களுடைய சிறுமையை கர்த்தர் பார்ப்பார். இந்த நாட்களில நீங்கள் அதிகமாய் பல வருஷங்களாக, பல காலங்களாய், நாட்களாக நீங்கள் பிரயாசப்பட்டும் அதற்கு ஏற்ற பலன் வரலையேங்கிற நினைவோடு கூட இருக்கிற இந்த நாட்களில ஆண்டவர் நிச்சயமாகவே நீங்கள் பட்ட பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை இந்த நாட்களில் கர்த்தர் உங்களுக்கு தருவார். நாம சொல்லுகிறோம், நித்திரை என் கண்களுக்கு தூரமாக இருந்தது. நான் தூக்கம் இல்லாம, நான் வெயில், நான் குளிர்னு பார்க்காம நான் இப்படியா பிரயாசப்பட்டேன். நான் பிரயாசத்துக்கு ஏற்ற பலன் எனக்கு கிடைக்கலையேன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நிச்சயமாகவே கர்த்தர் உங்க பிரயாசத்தை பார்க்கிறார். உங்க நித்திரை தூரமாக இருக்கிறதை நீங்க வெயிலிலும் மழையிலையும் குளிரிலையும் பட்ட பாடுகளை ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் அதற்கேற்ற பலனை கர்த்தர் நிச்சயமாகவே உங்களுக்கு தருவார். உங்க சொந்தங்கள், உங்க கூட இருக்கிறவங்க கூட நீங்க வெறுமையா இருக்கணும், நீங்க வெறுமையாக்கப்படணும்னு சொல்லி நினைக்கலாம். ஆனா தேவன் அப்படி அல்ல. அவர் உங்களுடைய பிரயாசத்தை பார்க்கிறார். நீங்க பட்ட பாடுகளை கர்த்தர் பார்க்கிறார். நீங்க கடந்து வந்த பாதைகளை கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாகவே கர்த்தர் உங்க பிரயாசங்களை, உங்க சிறுமையை, நீங்க பட்ட பாடுகளை கர்த்தர் பார்த்து நிச்சயமாய் கர்த்தர் அதற்கேற்ற பலனை என் ஆண்டவர் உங்களுக்கு தருவார். அவர் உங்களை ஆசீர்வதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்துவார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல பிதாவே, அருமையான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் குடும்பங்களையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, பல வருஷங்களாக பல நாட்களாய் படுகிற பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை என் ஆண்டவர் கொடுங்க. ஆண்டவரே, அவங்களை கடந்து வந்த பாதைகளை கர்த்தர் அறிவீர். அவங்க பட்ட பாடுகளை கர்த்தர் அறிவீர். ஆண்டவரே, இந்த நாட்களிலும் கூட என் ஆண்டவர் அவங்களுடைய பிரயாசங்களை, உங்களுடைய சிறுமையை கர்த்தர் பார்த்து என் தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. வரக்கூடிய நன்மைகளுக்கு தடையா இருக்கிற, தடை செய்கிற எல்லா காரியத்தை கர்த்தர் மாற்றுங்க. உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா வெறுமைகளும் நிறைவாய் மாறட்டும் ஆண்டவரே. நீர் வெறுமையாய் அனுப்பாத தேவன், நீர் நிறைவுள்ள தேவன் ஆண்டவரே, நன்மையினால நிரப்புகிற தேவன் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். நீர் ஆசீர்வதியும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.